வணக்கம். தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களது சகோதரர் ராஜமூர்த்தி அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த புதிய அரசு பதவி.
அப்படி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ராஜமூர்த்தி அவர்களுக்கு என்ன பதவி கொடுத்துள்ளார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த நிலையில் ஐஏஎஸ், eps அதிகாரிகள் பலர் மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன்படி
அதன்படி தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த நிலையில் இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் டெல்லி செல்ல உள்ளனர்.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு டாப் ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்திய அரசின் பணிக்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக அவர்கள் இருவரும் தமிழ்நாட்டின் டாப் செயலாளர்களாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது.
முக்கியமான
முக்கியமான சில துறைகளை இவர்களுக்கு கீழ்தான் உள்ளது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது டாப் சாய்ஸ் இவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவர்கள் மாற்றப்படுவதோடு சேர்ந்து பல அதிகாரிகள் மாநில அளவில் மாற்றப்படலாம் என்று கூறப்படுகிறது.
இந்த
அந்த வகையில் பல செயலாளர்கள் முக்கிய பொறுப்பில் மாற்றப்பட வாய்ப்புள்ளன.
அந்த
முக்கியமாக தலைமைச் செயலகத்தில் முக்கியமான சில துறைகளை கவனிக்கும் செயலாளர்கள் மாற்றப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வருகின்றன.
முக்கியமாக
முக்கியமாக கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் டென்ஷனாக இருக்கிறார்.
இதனால்
இதனால் கண்டிப்பாக பல்வேறு முக்கியமான அதிகாரிகளை மாற்றம் செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். அந்த வகையில் பல்வேறு துறைகளுக்கான இயக்குநர்கள், செயலாளர்கள் மாற்றப்பட்டு வரும் நிலையில் மருத்துவ மற்றும் கிராமப்புற சுகாதார சேவைகள் இயக்குனர் தற்போது மாற்றப்பட்டுள்ளார்.
அந்த இதற்கான
இதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. மருத்துவ மற்றும் கிராமப்புற சுகாதார சேவைகள் இயக்குநராக டாக்டர் ஜே ராஜமூர்த்தி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இவர்
இவர் முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி durka Stalin அவர்களது சகோதரராவார்.
இதற்கு
முன்பே தமிழக அரசு மருத்துவமனைகளில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை இவர் கவனித்து வந்தார். அரசு மருத்துவமனை தொடர்பாக முக்கியமான பொறுப்புகளை வகித்த இவர் தற்போது மருத்துவ மற்றும் கிராமப்புற சுகாதார சேவைகளின் இயக்குநராக பதவி பெற்றுள்ளார். மருத்துவம், சுகாதாரம் ரீதியாக இவர் ஆற்றிய பணிகள், இவர் மேற்கொண்ட சில வழக்குகள் பெரிய அளவில் கவனம் பெற்றன. இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்று அவருக்கு இந்த முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி durka Stalin அவர்களது சகோதரர் ராஜமூர்த்தி அவர்களுக்கு மருத்துவ மற்றும் கிராமப்புற சுகாதார சேவைகள் இயக்குநர் பதவி கொடுக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.